ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். மார்னிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டி இருக்கும். லாஸ்ட்டு தேர்ஸ்டே எடுத்த vlog. ஃபைவ் தேர்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா அம்மாவும் அப்பாவும் ஊர்லேருந்து வந்திருக்காங்க. நைட்டு ஒரு செவன் தேர்ட்டிக்கு அந்த டைமில் ட்ரெயின் ஏறி வீட்டுக்கு ரீச் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி ஆகிடுச்சு. மார்னிங் வந்தோடனே பார்த்தீங்கன்னா சூடாக ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எழுந்திரிச்சு நகுலுக்கு ஸ்கூல் அனுப்பி விடணும். அதுக்காக மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ராகி சேமியா ரெண்டு பேக்கெட் ராகி சேமியா போட்டிருக்கேன். தண்ணியில் பார்த்தீங்கன்னா ராகி சேமியா இந்த மாதிரி மூழ்கிற மாதிரி நல்லா கொட்டி விட்டுட்டு அந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா அந்த சேமியா நல்லா ஊறி வரணும். நல்லா ஊறி வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெயிட் பண்ணி பார்த்துட்டு ஊறி வந்துடும். மார்னிங்கே பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. மார்னிங் ஒரு ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டிக்கு ஆரம்பித்த மேலே பார்த்தீங்கன்னா இன்னும் பெஞ்சிட்டு தான் இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் விட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ராகி சேமியா நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதை வந்து வடிகட்டிட்டு இட்லி தட்டில் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கிறேன். லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா சாதமும் வச்சுட்டு நகுலுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு சேமியா பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு மதியத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா அரிசி உளுந்து ஊற வச்சுருந்து இதையும் அரைச்சிடலாம். மாவெல்லாம் பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்தாச்சு. ஈவினிங்க்கு மேலே பார்த்தீங்கன்னா சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அதை வந்து சிக்கன் கிரேவி கொஞ்சம் வச்சுட்டு கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா சிக்கன் சில்லி சிக்கன் போடலான்ட்டு சில்லி சிக்கன் தான் போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி ஸ்பெஷல் பார்த்தீங்க அப்படின்னா chilli chicken, chilli gravy, chicken gravy, அது கூட பார்த்தீங்கன்னா நண்டு கிரேவி தான் செஞ்சுருந்தேன். நகுலும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேருந்து வந்துட்டார் ஈவினிங். அவருக்கும் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஸ்நாக்ஸ் மாதிரி இது மாதிரி சிக்கன் போட்டு கொடுத்துட்டேன். இப்போ எல்லோரும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டோம். சில்லி சிக்கன் receipe எப்படி செய்கிறதுன்ட்டு நான் வந்து அப்லோடு பண்ணியிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். மேரினேட் பண்ணி வச்சுருந்து எல்லா சிக்கனும் பார்த்தீங்கன்னா பொரிச்செடுத்தாச்சு. நெக்ஸ்ட் டே ஈவினிங் போல் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் மேலே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற பீச்சுக்கு போகலான்ட்டு தான் பீச்சுக்கு போயிட்டோம். பார்த்தீங்க அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா லோக்கல் பீச், எங்கள் ஏரியாவில் கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிற பீச். பௌர்ணமி அன்னைக்கு அன்னைக்கு பார்க்கறதுக்கு அந்த முழு நிலவு அந்த தண்ணியில் பார்க்கும்போது அந்த வெளிச்சம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஈவினிங் போயிட்டு ஒரு ஒன் ஹவர் அங்கே ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தோம். அங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில கடையெல்லாம் வச்சுருக்காங்க, ஸ்நாக்ஸ் கடையெல்லாம். அது கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேம் கேம்ஸும் கண்டக்ட் பண்ணுறாங்க. நகுலும் பார்த்தீங்கன்னா இந்த ரிங் போடுற கேம் வந்து விளையாண்டுட்டு இருந்தார். இப்போ எல்லாருமே சேர்ந்து பீச்சில் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பலான்ட்டு சரி கொஞ்ச நேரம் அங்கே போட் இருந்தது, சரி போட்டில் கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் வீட்டுக்கு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இது அந்த நைட்டு வெளிச்சத்தில் அந்த முழு நிலவு அந்த பௌர்ணமி ஒளியில் பார்க்குறதுக்கு கடல் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு.
பார்த்திங்கன்னா வீட்டுக்கும் வந்தாச்சு. வீட்டுக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா நகுல் சைக்கிள் எடுத்து ஓட்ட ஆரம்பிச்சிட்டாரு. கொஞ்ச நேரம் ஓட்டிகிட்டு வரமா அப்படின்னு சொன்னார். சரி ஓட்டிட்டோம் அப்படின்னு சொல்லி நாங்களும் மேலே போயிட்டோம், வீட்டுக்கு போயாச்சு. இது பார்த்திங்கன்னா அடுத்த நாள் மண்டே ஸ்கூல் லீவ் போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் போயாச்சு. பக்கத்தில் இருக்கிற ஜிம் ஹாஸ்பிட்டல் தான் போயிருந்தோம். நகுலுக்கு பார்த்திங்கன்னா அப்பப்போ ஸ்டொமக் பெயின் வரும். அதனால் சரி செக் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லோரும் போயா போயிட்டு செக் பண்ணிவிட்டு டாக்டரும் பார்த்துட்டு வந்துட்டோம். ஒரு சில மெடிசன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, அது சாப்பிட்டா பார்த்தீங்கன்னா சரியாயிடும் அப்படின்னாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா next day evening three thirty ஆகுது. இந்த நகுல் ஸ்கூல் விட்டு வர டைம் ஆயிடுச்சு. துணியெல்லாம் இருந்தது, சரி மடித்து வச்சலான்ட்டு மடித்து வச்சுருக்கேன். ரெண்டு நாள் துணி இருந்தது. இப்போ தான் டைம் கிடச்சிது. தனிஷ் தூங்கிட்டு இருக்காரு. சரி அதுக்குள்ளே எல்லாம் மடித்து வச்சலான்ட்டு மடித்து வச்சிட்ருக்கேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாலை எடுத்து வெளியே வச்சுட்டோம் அப்படின்னா நகுல் வந்தோடனையும் பால் ஆற்றி கொடுக்கறதுக்கு அந்த ஜில்னஸ் குறைஞ்சிரும். தனிஷ்க்கு ஈவினிங்க்கு ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் தான் கொடுக்கலான்ட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மேலே இருக்கிற தோல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்டீம் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா தூங்கி எழுந்தோடனே தனிஷ்க்கு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி தோல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இட்லி பானையில் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சா போதும், ஆவியில் நல்லா வெந்து வந்துடும். இந்த மாதிரி கொடுத்தா மட்டும்தான் பார்த்திங்கன்னா தனிஷ் சாப்பிட்றாரு. இல்லைன்னா ராவாக கொடுத்தோம் அப்படின்னா திப்பி திப்பியாக வந்து கீழே துப்பிடுறாரு. ஆப்பிள் கடித்து சாப்பிட முடியல. நகுலும் பார்த்திங்கன்னா வந்தாச்சு. வந்துட்டு வந்த உடனே பார்த்திங்கன்னா கிச்சனில் வந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்காரு, போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது கூட பார்த்திங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சுண்டல் ஊற வச்சுருந்தேன். அதை வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். பாலும் பார்த்திங்கன்னா காய்ச்சிடலாம். ஃபைவ் ஓ கிளாக் ஆகுது. பால் ஒரு டம்ளர் தண்ணி நகுலுக்கு கொடுத்துட்டு சுண்டல் வேக வச்சு வச்சுருந்த சுண்டலை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாளிப்பு கொடுத்துட்றேன். ஆயிலில் கடுகு, வரமிளகாய், பூண்டு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறேன். ரொம்ப வதக்கக்கூடாது, கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் தான் அந்த சுண்டலோடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ லைட்டாக வதக்கி எடுத்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு வேக வச்சு வச்சுருக்க அந்த சுண்டலை வடிகட்டிட்டு இந்த ஆனியன் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுடலாம். பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. ஓவர் நைட் ஃபுல்லாக ஊற வைக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா அந்த சுண்டல் நல்லா வெந்து வரும். ஓவர் நைட் ஊற வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மார்னிங் ஊற வச்சு ஈவினிங் செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். சுண்டல் நல்லா வதக்கிட்டு லாஸ்ட்டாக தேங்காய் துருவல் போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் சுண்டல் ரெடி ஆகிடுச்சு. ஈவினிங் பார்த்திங்கன்னா சுண்டல்லாம் சாப்பிட்டு தனிஷ் கூட்டிகிட்டு கீழே போயிட்டு அவர் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டுருப்பார். டெய்லியும் எல்லாம் போக முடியாதுங்க, எப்பாச்சும் ஒரு டைம் அந்த மாதிரி. தூங்கிட்டு இருந்தாங்கன்னா கீழே ஈவினிங் டைம் போக முடியாது. தூங்கி எழுந்திரிச்சிட்டு கொஞ்சம் டைம் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக கீழே கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னா ஒரு பாட்டுக்கு விள அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருப்பார். நாமளும் கூடவே ஓடிட்டே இருக்கணும்.
இப்படி தான் பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டே இருப்பார் தனீஷ் கீழே.
அக்கா சொல்லு, அக்கா அக்கா கூப்பிடு. விழுந்துருவ. வா வா, பிடிச்சிக்கோம்மா, கை பிடிச்சிக்கோ.
நகுலுக்கு லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா புதினா ரைஸ் செய்யலான்ட்டு தான் செஞ்சிட்ருக்கேன். புதினா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், ஒரு துண்டு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, காரத்துக்கு வரமிளகாய் அதெல்லாம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு கடாயில் ஆயில் விட்டு கடுகு கருவேப்பிலை போட்டு முந்திரி கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூட அரைச்சி வச்சுருக்க தேங்காய் புதினா விழுது ஆட் பண்ணி அது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். சாதமும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுட்டு தேவையான அளவு சாதம் வச்சு கூடவே நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு வதக்கி வச்சுருக்க புதினா மிக்ஸியும் இதை கூட சாதத்து கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா புதினா ரைஸ் ரெடி ஆகிடும். நல்லா விரும்பி சாப்பிடுவார் நகுல். இந்த vlog பார்த்தீங்கன்னா இதோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.